ஆடி மாத மகத்துவம். ஆடி மாதம் பிறந்துவிட்டாலே பெண்கள் மகிழ்வுடன் கொண்டாடும் பண்டிகைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து வரத் தொடங்கிவிடும். ஆடிப்பெருக்கு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அஷ்டமி, ஆடி கிருத்திகை, ஆடி சதுர்த்தி, ஆடி பஞ்சமி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பூரம் என ஆடி மாதம் முழுவதும் தெய்வங்கள் மற்றும் முன்னோர்கள் வழிபாடு செய்யப்படுகின்றனர். இம்மாதம் முழுவதும் பெண் தெய்வ வழிபாடே பெரும்பாலும் நடத்தப்படுகின்றது. பொதுவாக இம்மாதத்தில் திருமணம் போன்ற தனி மனித விழாக்கள் நடத்தப்படுவதில்லை. இறை வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருப்பதால் இல்லத்து விழாக்களை பெரும்பாலும் வைத்துக் கொள்வதில்லை. தலையாடி புதுமண பெண் தாய் வீட்டில் தங்குவது ஏன்? ஆடி மாதத்தின் முதல் நாள் தலையாடி என்று அழைக்கப்படுகிறது. புதிதாக மணமான தம்பதியினர் மணப்பெண்ணின் தாய் வீட்டிற்கு அழைக்கப்படுவர். அங்கு மாப்பிள்ளைக்கு விருந்துடன் தேங்காய் பால் வழங்கப்படும். சில இடங்களில் தலையாடிக்கு மணமக்களுக்கு புது ஆடைகள் பரிசாக மணப்பெண்ணின் தாய் வீட்டிலிருந்து வழங்கப்படும். பின் மணப்பெண் மட்டும் தாய் வீட்டில் தங்கிவிடுகிறாள். தாயிடமிருந்து பொறுமை, அரவணைப்பு, விட்டுக் கொடுத்தல், சூழ்நிலையை சமாளித்தல் போன்றவற்றை திருமணமான பின்பு கற்றுக்கொள்கிறாள். மேலும் ஆடியில் கருவுற்றால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். சித்திரை வெயில் குழந்தைக்கும் தாய்க்கும் உடல் மற்றும் மன ரீதியாக அசௌகரியத்தை கொடுக்கும். எனவேதான் தலையாடிக்கு வரும் புதுமண பெண் தாய் வீட்டில் ஆடி மாதம் முழுவதும் தங்கிவிடுகிறாள். ஆடி செவ்வாயில் பெண்களுக்கான ஔவையார் விரதம். ஆடி செவ்வாய் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் வழிபாடு வீட்டிலும் கோவில்களிலும் மேற்கொள்ளப்படுகிறது. ஆடி செவ்வாய் அன்று பெண்கள் விரதம் மேற்கொள்வார்கள். ஆடி செவ்வாய் இரவு ஊரில் உள்ள வயதில் மூத்த பெண்மணி தனது வீட்டில் மற்ற பெண்களுடன் இணைந்து பச்சரிசி மாவினை கொண்டு உப்பில்லா கொழுக்கட்டையை தயார் செய்து ஔவையாருக்கு படைத்து தேங்காய் உடைத்து ஔவையாரின் கதையை மற்ற பெண்களுக்கு கூறி வழிபாடு நடத்துவர். இவ்வழிபாட்டில் ஆண்கள் மற்றும் ஆண் குழந்தைகளுக்கு அனுமதி கிடையாது. மேலும் பிரசாத கொழுக்கட்டைகளை பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் மட்டுமே உண்பர். இவ்விரதத்தினை மேற்கொள்வதால் வளமையான வாழ்வும் நீண்ட ஆயுளும் மாங்கல்ய பலனும் கிடைப்பதாக கருதப்படுகிறது. ஆடி வெள்ளியில் ஆடிக்கூழுக்கு நிகரான மருந்தில்லை. ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமையை அம்மன் வழிபாட்டிற்கு உகந்ததாக கருதுகின்றனர். கோவில்களில் விளக்கு பூஜை என்ற கூட்டு வழிபாட்டினை பெண்கள் மேற்கொள்கின்றனர். ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஆடிக்கூழ் ஊற்றப்படுகிறது. கேப்பை அல்லது கம்பு மாவினை கொண்டு கூழ் தயார் செய்யப்படுகிறது. அதனுடன் சிறு வெங்காயம் சேர்த்து மக்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் கோடை வெப்பம் முடிந்து காற்றோடு சாரல் மழை பெய்யும். இதனால் அம்மை நோய் பரவும். கேப்பை மற்றும் கம்பு தானியம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். சின்ன வெங்காயம் அம்மை நோய் கிருமியை கட்டுப்படுத்தும். இதனாலேயே நம் முன்னோர்கள் கோவில்களில் கூழ் தயார் செய்து மக்களுக்கு பிரசாதமாக வழங்கியிருக்கின்றனர். இன்றளவும் இம்முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முருகனுக்குரிய ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை அன்று எல்லா முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அன்று முருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. ஆடி கிருத்திகைக்கு விரத முறை மேற்கொள்ளப்பட்டு முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் நினைவு கூறப்படுகின்றனர்.
ஆடி நவராத்திரி. இம்மாதத்தில்தான் வராகி அம்மனை நினைத்து ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. முன்னோர்களின் ஆசி பெற ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நீர்நிலைகளில் செய்யப்படுகிறது. அன்று பித்ருக்களுக்காக மக்கள் விரத முறையை மேற்கொள்கின்றனர். பித்ரு பூஜை வருடத்தில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை அன்று பெரும்பான்மையான மக்களால் நடத்தப்படுகிறது. வம்சம் தழைக்கவும் சுபிட்ச வாழ்வும் வேண்டி மக்கள் இவ்வழிபாட்டினை மேற்கொள்கின்றனர். ராமேஸ்வரம், பாபநாசம் போன்ற இடங்களில் பித்ரு பூஜை செய்வது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆடி அமாவாசை அன்றுதான் திருவையாற்றில் சிவபெருமான் திருநாவுக்கரசருக்கு கைலையில் காட்சியளித்தார். இந்நிகழ்வை நினைவு கூறும் விதமாக இன்றும் இந்நிகழ்வு ஆடி அமாவாசை அன்று நடத்தப்படுகிறது. ஹயக்ரீவர் அவதரித்த ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி அன்று குரு வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இது குரு பூர்ணிமா என்றும் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் தங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த குருவை வழிபடுவதுடன் தட்சிணாமூர்த்தி, கிருஷ்ணன், வேதவியாசர், ஆதிசங்கரர், ராமானுஜர் போன்றோரையும் வழிபடுகின்றனர். ஹயக்ரீவர் அவதார தினமும் இந்நாளே ஆகும். கல்வி செல்வம் வேண்டி ஹயக்ரீவர் வழிபாடும் ஆடி பௌர்ணமி அன்று மேற்கொள்ளப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி பௌர்ணமி அன்று ஆடி தபசு நடைபெறுகிறது. உமையம்மை கோமதி என்ற திருநாமத்துடன் சங்கர நாராயணர் தரிசனம் வேண்டி சிவனை நோக்கி ஒற்றை காலில் இத்தலத்தில் தவமிருந்தாள். கோமதி அம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்க பொதிகை புன்னைவனத்தில் இறைவன் சங்கர நாராயணராக ஆடி பௌர்ணமியில் காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சியை நினைவுபடுத்தும் விதமாக ஆடி தபசு விழா இன்று கொண்டாடப்படுகிறது. 12 நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் 11ஆம் நாள் தபசு காட்சி நடைபெறுகிறது. திருமணம், குழந்தை பேறு அருளும் ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தில் தான் திருநெல்வேலி காந்திமதி அம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் அம்மனுக்கு பக்தர்களால் வழங்கப்பட்ட கண்ணாடி வளையல்களை கொண்டு அலங்காரம் செய்யப்படுகிறது. 3 நாட்கள் கழித்து பக்தர்களுக்கு கண்ணாடி வளையல்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இவ்வளையல்களை அணிவதால் குழந்தை பேறு கிட்டும், மாங்கல்ய பலம் கூடும் என்று கருதப்படுகிறது. ஆடிப்பூரத்தில் தான் பொறுமையின் வடிவமான பூமாதேவியின் அவதாரமாக ஆண்டாள் அவதரித்தார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்து வந்த பெரியாழ்வாருக்கு குழந்தை பேறு இல்லை. இக்குறையை நீக்குமாறு அவர் தினமும் திருமாலை வேண்டினார். அக்குறையை நீக்கும் பொருட்டு கோவில் நந்தவனத்தில் ஆடிப்பூர செவ்வாய்க்கிழமையில் துளசி செடிக்கு அடியில் பெண் குழந்தை ஒன்றை கண்டு எடுக்கும்படி திருமால் அருளினார். அக்குழந்தைக்கு கோதை என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பெரியாழ்வார். கோதை அரங்கனையே மணாளனாக கருதி வளர்ந்து வந்தாள். பெரியாழ்வார் வடபத்திரசாயி பெருமாளுக்கு கட்டும் மாலையை தினமும் அவர் அறியாத வண்ணம் அணிந்து மீண்டும் எடுத்த இடத்தில் வைத்து வந்தாள் கோதை. ஒரு நாள் இச்செயலை கண்ட பெரியாழ்வார் அதிர்ச்சியுற்று கோதையை கடிந்து கொண்டு வேறு மாலையை தயார் செய்து பெருமாளுக்கு சூட்டினார். அன்றிரவு கனவில் தோன்றிய பெருமாள், உம் பெண் உணர்வால் மட்டுமல்ல மனதாலும் என்னை ஆண்டாள். எனவே எனக்கு அவள் சூட்டிய மாலையையே அணிவிப்பீர் என்று கூறினார்.
இதனால் கோதை அன்று முதல் சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாள் என்று வழங்கப்பட்டாள். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி பாடல்கள் இன்றளவும் மக்களால் பாடப்படுகின்றன. ஆண்டாளை வணங்கினால் மன உறுதியுடன் நினைத்தது நிறைவேறும், தம்பதி ஒற்றுமை ஏற்படும் என்று கருதப்படுகிறது. ஒவ்வொரு வருடம் ஆடிப்பூரத்தன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் திருவிழா விமர்சையாக நடைபெறுகிறது. விவசாயிகளால் கொண்டாடப்படும் ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்பது விவசாயிகள் நதி அன்னையிடம் வேளாண்மை சிறக்க துணை செய்யுமாறு மேற்கொள்ளப்படும் வழிபாடாகும். இவ்விழா காவிரி நதிக்கரையோர மக்களால் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆடிப்பெருக்கன்றே விதைகள் விதைக்கப்படுகின்றன. ஆடி மாத பருவநிலை விவசாயத்திற்கு உகந்தது. எனவேதான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழி வழக்கத்தில் உள்ளது. ஆடிப்பெருக்கன்று எந்தவித செயலை தொடங்கினாலும் அது சிறப்பாக வளரும் என்ற நம்பிக்கை மக்களிடம் நிலவுகிறது. காவிரி கரையில் பெண்கள் அதிகாலையில் குளித்து கரையோரத்தில் வாழை இலை விரித்து கருகமணி, பழங்கள், வெற்றிலை பாக்கு, சித்ரானங்கள், காப்பரிசி, மஞ்சள் தடவிய நூல் ஆகியவற்றை படைத்து அகல் விளக்கேற்றி காவிரியை வணங்குகின்றனர். பின்னர் மஞ்சள் நூலை கழுத்தில் கட்டி கொள்கின்றனர். ஸ்ரீரங்கநாதரும் ஆடிப்பெருக்கன்று காவிரியில் எழுந்தருளி காவிரிக்கு சீர்பொருட்களை வழங்குவார். ஆடிப்பெருக்கு ஒவ்வொரு ஆண்டில் ஆடி 18இல் கொண்டாடப்படுகிறது. ஆடி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாக சதுர்த்தி என்றும், வளர்பிறை பஞ்சமி கருட பஞ்சமி என்றும் கொண்டாடப்படுகின்றன. வளர்பிறை தசமி அன்று திக்வேதா விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. திசை தெய்வங்களுக்கு அன்று வழிபாடு நடத்தப்படுகிறது. ஆடி வளர்பிறை ஏகாதசி அன்று அன்னதானம் செய்தல், பசுவிற்கு அகத்திக்கீரை அளித்தல் போன்றவற்றால் தீவினைகள் நீங்குவதாக கருதப்படுகிறது. ஆடி வளர்பிறை துவாதசி அன்று விஷ்ணு வழிபாடு நடத்தப்படுகிறது. இதனால் வாழ்வில் செல்வ வளம் சிறக்கும் என்று கருதப்படுகிறது. கிராமங்களில் கிராம எல்லையில் உள்ள காவல் தெய்வங்களுக்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. கருடாழ்வார், சுந்தர நாயனார், கலிய நாயனார், புகழ் சோழமூர்த்தி நாயனார், ஆளவந்தார், புண்டரிகாவூர், கந்தாடை, தோழப்பர், பத்ரி நாராயண ஆழ்வார் போன்றோர் ஆடியில் அவதரித்தவர்கள் ஆவார்கள்.